October 17 நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. நம் நம்பிக்கையின் நங்கூரம். இன்றைய வேத வாசிப்பு எபிரேயர் 6ஆம் அதிகாரம் வசனங்கள் 16 முதல் 20 வரை. மனுஷர் தங்களிலும் பெரியவர் பேரில் ஆணையிடுவார்கள். உறுதி பண்ணும்படிக்கு ஆணையிடுதலே சகல விவாதத்திற்கும் முடிவு. அந்தப்படி தேவனும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை சுதந்தரித்துக் கொள்ளுகிறவர்களுக்கு தமது ஆலோசனையின் மாறாத நிச்சயத்தை பரிபூரணமாய் காண்பிக்கும்படி சித்தமுள்ளவராய் ஓர் ஆணையினாலே அதை ஸ்திரப்படுத்தினார். நமக்கு முன் வைக்கப்பட்ட நம்பிக்கையை பற்றிக் கொள்ளும்படி அடைக்கலமாய் ஓடிவந்த நமக்கு இரண்டு மாறாத விசேஷங்களினால் நிறைந்த ஆறுதல் உண்டாகும்படிக்கு எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன் அப்படிச் செய்தார். அந்த நம்பிக்கை நமக்கு நிலையும் உறுதியும் திரைக்குள்ளாகப் போகிறதுமான ஆத்தும நங்கூரமாயிருக்கிறது. நமக்கு முன்னோடினவராகிய இயேசு மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி நித்திய பிரதான ஆசாரியராய் நமக்காக அந்த திரைக்குள் பிரவேசித்திருக்கிறார். குறிப்பு வசனம்: அந்த நம்பிக்கை நமக்கு நிலையும் உறுதியும் திரைக்குள்ளாக போகிறதுமான ஆத்தும நங்கூரமாயிருக்கிறது. எபிரேயர் 6:19. ஒரு மங்கலான சந்தில் அட்டை துண்டுகளுக்கு அடியில் மக்கள் தூங்கும் காட்சியை நான் படம் பிடித்தேன். அவர்களுக்கு என்ன தேவை என்று என்னுடைய 6ஆம் வகுப்பு ஞாயிறு பள்ளியின் பிள்ளைகளை பார்த்து கேட்டேன். உணவு என்று யாரோ சொன்னார்கள். பணம் என்றான் இன்னொருவன். பாதுகாப்பான இடம் என்று ஒரு சிறுவன் யோசித்து பதில் சொன்னான். பின்னர் ஒரு சிறுமி நம்பிக்கை என்று பதில் சொன்னாள். நல்லது நடக்கும் என்று எதிர்பார்ப்பதே நம்பிக்கை என்று அவள் விளக்கம் கொடுத்தாள். சவால்கள் காரணமாக வாழ்க்கையில் நல்லதை எதிர்பார்ப்பது சாத்தியமே இல்லாத பட்சத்தில் அவள் அவ்வாறு பேசியது எனக்கும் சுவாரஸ்யமாக இருந்தது. ஆயினும் கூட என் மாணவர்களுடன் ஒத்துப்போகும் விதத்தில் வேதாகமம் நம்பிக்கையை குறித்தே பேசுகிறது. விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதி என்பது நிஜமானால் நல்லதே நடக்கும் என்று நாம் விசுவாசிப்பது சிறந்தது. அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பது விசுவாசிகளைப் பொறுத்தவரை தேவன் கொடுக்கிற இளைப்பாறுதல் என்பது எந்த மேன்மையான நன்மையை கிறிஸ்தவர்களாகிய நாம் நம்பிக்கையோடே எதிர்பார்க்கலாம்? அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பது என்ற நன்மையை.
விசுவாசிகளைப் பொறுத்தவரை தேவன் கொடுக்கிற இளைப்பாறுதல் என்பது அவரது சமாதானம், ரட்சிப்பின் நம்பிக்கை, அவருடைய வல்லமையின் மீதான நம்பிக்கை மற்றும் பரலோக வீட்டின் உறுதி ஆகியவற்றை உள்ளடக்கியது. நம்முடைய தேவைகளின் மத்தியில் ஏன் தேவனுடைய உத்தரவாதமும் இயேசுவின் ரட்சிப்பும் நம்முடைய வாழ்க்கையின் நங்கூரமாய் இருக்கிறது என்பதை எபிரேயர் 6:18 முதல் 20 வரையுள்ள வசனங்கள் விவரிக்கிறது. உலகத்திற்கும் நம்பிக்கை தேவை. சீரான மற்றும் மோசமான தருணங்களில் தேவன் நம்மை கைவிடாமல் பாதுகாப்பார் என்பது உறுதி. நாம் அவரை நம்பும்போது அவர் தம்முடைய காலத்தில் நமக்காக எல்லாவற்றையும் செய்வார் என்பதை நாம் அறிய முற்படுவோம். வேதம் எவ்விதம் உங்களை உற்சாகப்படுத்தி உங்களுக்கு நம்பிக்கையையும் உறுதியையும் கொடுக்கிறது? எந்தெந்த காரியங்களில் நீங்கள் தேவனுக்கு நன்றி செலுத்தலாம்? அன்பான தேவனே, என்னுடைய விசுவாசம் பலனுள்ளது என்பதினால் அல்ல, நீர் வாக்கு பண்ணியதை நிறைவேற்றுகிறவர் என்பதினால் உம்மை நான் நம்பியிருக்கிறேன்.